புளிச்சக்கீரை 2 கட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். நல்லா இலசா நல்லா சூப்பராக செவேர்னு பச்சை கலர் சூப்பராக இருக்குது. 2 கட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். இப்போ இந்த இலையை மட்டும் கிள்ளி எடுத்துடலாம். ஓகேங்களா? முன்னாடி உள்ள துள் இருந்தால் அப்படியே போடலாம். அந்த இலையை வந்து அப்படியே க்ளீனாக வந்து கட் பண்ணிடலாம். இப்போது பாருங்கள், சூப்பராக இருக்குது கீரை. ஓகேங்களா? எவ்வளோ பெரிய கட்டு பாருங்கள். ஒரு கட்டு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒரு கட்டு எவ்வளோ பெருசு இருக்குது. இந்த கீரையில் பாருங்கள், மருத்துவம் நிறைய இருக்குது. இந்த இலையை மட்டும் கிள்ளி எடுத்துடலாம். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், பச்சை கீரை இது அப்படியே சாப்பிட்லாம். நல்லா புளிப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அப்படியே பச்சை டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். பச்சை கூட சாப்பிட்லாம். இந்த கீரையில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. அதனால் அடிக்கடி இந்த கீரை செய்யுங்க, சாப்பிடுங்க எல்லோரும். ஓகே, எல்லா கீரையும் எடுத்துடலாம். இப்போ
புளிச்சக்கீரை நல்லா க்ளீனாக அந்த காம்பெல்லாம் க்ளீனாக எடுத்து வச்சு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3-4 முறை நல்லா கழுவிடலாம். இப்போது
புளிச்சக்கீரை வந்து இந்த பாதை குக்கரில் ஃபுல்லாக வச்சுருக்கோம். அமுத்தி அமுத்தி வச்சுருக்கோம். பத்தலை, நல்லா நல்லா அமுத்தி வச்சுருக்கோம். இப்போ வந்திருக்கு. மற்ற ஐட்டம் என்ன சேர்க்க போகிறோம் பார்த்து இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். கருவேப்பிலை, புளி எடுத்துருக்கோம். தேவையான அளவு புளி எடுத்துருக்கோம். ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். உப்பு, அதாவது தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம், இது வந்து பூண்டு, அடுத்தது கொத்தமல்லி, அடுத்து எண்ணெய் ஊற்ற போகிறோம். அடுத்து கடுகு சேர்த்துக்க போகிறோம். அடுத்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இவ்வளோ தாங்க. இப்போ இது எதில் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போடலாம். அதில் பாருங்கள், அந்த வந்து கத்திரிக்காய் 1/4 கிலோ போட்டிருக்கோம். கொத்தமல்லி போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுருக்கோம். பூண்டு போட்டிருக்கோம். புளி போட்டிருக்கோங்க. உப்பு வந்து மறுபடி போடலாம். தண்ணி வந்து எந்த அளவுக்கு வேணுமோ தண்ணி ஊற்றிங்க. தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றி குக்கரை மூடி போட்டு 3 விசில் நல்லா வேக விட்டு எடுத்துடலாம். இப்போது பச்சை மிளகா போட மறந்துட்டோம். பச்சை மிளகா போட்டாச்சு. போட்டு இப்போ ஒரு விசில் விட்டு, ஏற்கனவே ஒரு விசில் வந்துருச்சு. அந்த பச்சை மிளகாயை போட்டு ஒரு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது புளிச்சக்கீரை தாளிச்சிடலாம். புளிக்கீரை, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, கடுகு கலப்பு, பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் எடுத்துருக்கோம். எல்லாம் போட்டு குட்டி வானலில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும், தாளிச்சிடலாம். இப்போது இதுதான் கீரை வெந்துக்கிட்டே இருக்குது. எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகுலாம் போட்டுடலாம். எண்ணெய் பொறிக்கிட்டோம். கூட பொரிச்சு கருவேப்பிலை போட்டுடலாம். அது இடித்த பூண்டு போட்டுடலாம். இது நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. சின்ன வெங்காயம் இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆகிட்டு கொத்தமல்லி இதிலே போட்டுடலாம். பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் இதிலே வந்து பெருங்காயத்தூள் வந்து எவ்வளோ மேலே போட்டுங்க. போட்டு அப்படியே நல்லா கலக்கிங்க. இந்த கீரை கடைஞ்சிட்டு இதை கூட போட்டு கடைஞ்சிடலாம், இல்லை அப்படியே கடையாமல் கூட போடலாம், உங்கள் இஷ்டம். ஓகேங்களா? நாங்கள் வந்து இந்த கீரை கூட போட்டு கடைஞ்சிருவோம். இல்லை வந்து அந்த கடையாமல் கூட அப்படியே போடலாம். உங்களுக்கு எப்படி விருப்பம் அப்படி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க.
வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அந்த கீரை தண்ணி வடிகட்டி நம்ம கீரை வந்து புளிச்ச கீரை நல்லா கடைஞ்சிடலாம். இப்போது இல்லை இவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணி வச்சு அப்படியே இருக்கட்டும். நாங்கள் புளிச்ச கீரை வந்து நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது தண்ணி வடிகட்டி நம்ம கீரையை கடைஞ்சிடலாம். இப்போது வந்து இந்த கத்திரிக்காய், பச்சை மிளகா, கீரை எல்லாமே நல்லா வேக வச்சுட்ருக்கோம். இப்போ வந்து பாருங்கள், உப்பு தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு மொத்தம் போட்டு நல்லா கரைஞ்சிடலாம். இந்த உப்பு வந்து ஃபஸ்ட்லேயே போடக்கூடாது. ஃபஸ்ட்லேன்னா கீரை வேக வைக்கும்போது போடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த உப்பு போட்டு கடையும் போது நல்லா சீக்கிரமாக அந்த கீரை மசிஞ்சிடும். அதனால் இந்த கீரை வந்து எப்போ கடையணுமோ அந்த டைம் உப்பு போட்டு நல்லா கடையும் போது பார்த்திங்கன்னா இந்த கீரை அது எல்லாமே கீரை மிளகாய் எல்லாமே சேர்த்து நல்லா க்ளீனாக மசிஞ்சிடும். அதனால் நம்ம கீரை கடையும் போதே உப்பு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்லேயே போட்ட உப்பு கரைஞ்சிடும். இப்போ இந்த ரஃப்பாக இருக்கும் உப்பு போட்டு இப்படி கடையும் போது பாருங்கள், ஒரு மாதிரி நரான சவுண்டு வருதுங்களா? இது கீரை அப்படியே சுத்தமாக நல்லா வந்து மசிஞ்சிடும். கீரை எப்படி கரையிறேன்னு பாருங்கள். நல்லா அந்த ரெண்டு பக்கம் வந்து சட்டி வந்து க்ளீனாக பிடிச்சிங்க, ஆடாமல் பிடிச்சிங்க. அப்படியே க்ளீனாக கடைஞ்சிங்கன்னா சுத்தமாக க்ளீனாக மசிஞ்சிடும். இவ்வளோதாங்க சூப்பரான கீரை கடையில் புளிச்ச கீரை ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கடையில் அவ்வளோதான், சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. அந்த கீரை வந்து நல்லா கடைஞ்சிட்டோம். இப்போ அந்த தாளிச்சதெல்லாம் அதில் போட்டாச்சு. இதை போட்டு அப்படியே ஒரு லைட்டாக ஒரு கடை கடைஞ்சிட்டோம்னா சூப்பரான ஹெல்த்தியான புளிச்சக்கீரை கடையில் ரெடிங்க. இதையும் போட்டு இதையும் நல்லா ஒரு கடை கரைஞ்சிடலாம். இவ்வளோ தாங்க, சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. இப்போது கீரை வந்து கட்டியாக சூப்பராக கட்டியாக கரைஞ்சிட்டோம். சூப்பரான டேஸ்ட்டில் அப்புறம் கட்டியாக இருக்குது கீரை. புளிச்சக்கீரை அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம். இப்போது காரம் தூக்கலாக போட்டிருக்கோம். காரம் ஜாஸ்தி வேணும்னாங்க, அதனால தூக்கலாக போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த புளிச்சக்கீரை வந்து நீங்களும் வில்லேஜுங்களே எல்லாருக்கும் ஃப்ரீயாகவே கிடைக்கும். சிட்டியில் காசு கொடுத்தா வாங்கணும். ஓகேங்களா? என்ன கட்டு 20 ரூபா தான், ஜாஸ்தி ஒன்றும் இல்லை, 20 ரூபா தான் ரேட்டு. 2 கட்டு வாங்கணும். இதை செஞ்சிட்டோம். ஓகேங்களா? இதே போல் நீங்கள் வந்து புளிச்சக்கீரை எடுத்துகிட்டு வந்துட்டு செஞ்சுட்டு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகே, டேஸ்ட் வந்து உப்பு புளி காரம் எல்லாமே கரெக்டாக போட்டுருக்கோம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. வந்து நீங்கள் ரைஸுக்கு போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசை கூட பயன்படுத்தலாம். இது வந்து மருத்துவம் நிறைய இருக்குது. இந்த மருத்துவம் என்னென்ன என்ன பெனிஃபிட்ஸ்ன்றதை ஒரு லிஸ்ட்டில் லாஸ்ட்டில் வீடியோவில் லாஸ்ட்டில் சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? கீரை வகை எல்லாமே வந்து அடிக்கடி பயன்படுத்துங்க. வாரத்துக்கு 4 முறை பயன்படுத்தலாம் கண்டிப்பாக. கம்பல்சரி. ஒரே கீரை வேண்டாம், வேறு வேறு கீரை 4 வகையான கீரை பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. கீரை எந்த நீங்கள் டெய்லி கீரை சாப்பிட்டாலும் சாப்பிடலாம் தான். பொரியல், கூட்டு, துவையல், எந்த கீரைகள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு. அதனால் அடிக்கடி வந்து கீரைகள் வந்து பயன்படுத்திகிட்டே இருங்க. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு கீரை கீரை வந்து கடையுங்க, நல்லா பொரியல் பண்ணுங்கள், இதே போல் கீரை கடையுங்க. அப்படி பழம் வச்சு செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு தேவையான சத்து அத்தனை இதில் இருக்குது. ஓகேங்களா? அடிக்கடி சாப்பிடும்போது எப்பயுமே நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால் கீரை வந்து மறக்காமல் பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. ஓகே பாஸ். இன்றைக்கி சாப்பாடு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை தான், புளிச்சக்கீரை ரைஸ் தாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் சாப்பிட்டு பார்த்தலாம் அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா குச்சி கிழங்கு அவிச்சது, நல்லா அவிச்சிருக்கோம். தோலை மட்டும் அப்படியே எடுத்தால் க்ளீனாக தோல் வந்துடும். அப்படியே சாப்பிட்றலாம் இதையும் சேர்த்து கூட. ஓகேங்களா? இங்கே மதிய சாப்பாடு இதாங்க மதிய சாப்பாடு. அடுத்து 2 குச்சி கிழங்கு. அதே மாதிரி நைட்டுக்கு ஒரு இதே போல் ஒரு சாப்பாடு ரைஸு, அதே போல் ஒரு குச்சி கிழங்கு நைட் சாப்பாடு. ஓகேங்க, அப்படியே சாப்பிட்றலாம். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்ட்டு. புளிப்பு தூக்கலாக இருக்குது, காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா புளிப்பாக சூப்பராக அருமையாக இருக்குது. இதே போல் கிழங்கு வந்து அவிச்சிருக்கோம். அந்த கீரை கூட வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். தனியாக சாப்பிட்டாலே ஒரு டேஸ்ட்டு, நம்ம சர்க்கரை போட்டு சாப்பிட ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் கிழங்கு. இந்த சட்னி கூட அப்படியே இது கூட போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். Okay pass.